நேரமாகும். நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு. இதை நான் தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாம். ஆனால் இந்த மீன் மண்டையெல்லாம் பிச்சு இந்த வாலெல்லாம் பிடுங்கி ரொம்ப டைம் எடுக்கும். இதை பிச்சு இது உள்ளே உள்ள குடல்லாம் அப்படி தான் எடுத்து இந்த வாலையும் பிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த செதிலும் பிச்சிட்டோன்னா இதில் உள்ள அந்த செதிலெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். இதுலேயும் ஒரு சின்ன வெள்ளை கலர் குடல் கணக்காக இருக்கும். அவ்வளோதான், அதையும் எடுத்துடணும். இந்த இருக்கு செதில், அவ்வளோதான். இந்த மீன் கொள்ள கொள்ள மீன் நாங்கள் சொல்லுவோம், கொள்ள கொள்ள பீஸ். தமிழில் இது என்ன பேருன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நம்மளே வாங்கிட்டு வந்து நம்மளே மீன் கழுவுறதுல பெரிய வலி தான், வேதனை. சாப்பிடுறதுக்கு மாத்திரம் கரெக்டாக எல்லோரும் வந்துடுவாங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் அரிஞ்சு முடிச்சாச்சு. இதையும் க்ளீனாக வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து இதை ஃப்ரை, இது குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த அரை லிம்பை இதில் புரிஞ்சு விட்டுக்கிட போகிறோம். இந்த அரை லிம்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள அந்த அழுக்கு ஸ்மெல்லு, அப்புறம் அந்த பிசு பிசுப்பு, அப்புறம் ஒரு மாதிரி கொச்ச ஸ்மெல் இருந்தால் அது எல்லாமே நல்லா போயிடும். போய் நல்லா க்ளீன் ஆயிரும். அதுக்கு தான் லிம்பு போட்டு எப்போதுமே நம்ம வாஷ் பண்ணுறதுனால எதுவும் ஒன்றும் இது இல்லை. சீட்ஸ் எல்லாம் எடுத்துரும். இப்போது இதை நல்லா விரவி விடணும் கைட்டை. இதை நல்லா குலுக்கி குலுக்கு குழு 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 குழு.
கண்ணுக்கே தெரியாத.
ம் அப்போனா அந்த செதில் போட்டு சிலவங்க உப்பு போட்டு கழுவாங்க. நம்ம லிம்பு ஊற்றி நல்லா டக்கு டக்குன்னு குலுக்கியாச்சு. இப்போ அதில் உள்ள அந்த அழுக்கு தண்ணிலாம் வந்துருச்சு. இப்போ ஒரு வாஷ் நல்லா கலக்கு கலக்குன்னு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி. இப்போது இதில் நம்ம ஃப்ரைக்கு தனியாக, குழம்புக்கு தனியான்னு எல்லா மீன்களையும் தனியாக பிரித்து எடுத்துக்கொள்ளும்.
சப்பு சப்புன்னு அடிக்காத. ம்.
.
இப்போது நம்ம ஃப்ரைக்கு மஞ்சள் போட்டு துவிக்கலாம். அடுத்தது மிர்ச்சி பவுடர், அடுத்ததாக உப்பு, அப்புறம் நம்ம ஆட்டா மசாலா. அவ்வளோதான். ஆல்ரெடி லிம்பு போட்டிருக்கு, அதனால் போதும். ரெடி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக கருவேப்பிலை. இந்த சிறுவங்காயத்துக்கு வெட்டுறதுக்கு நான் பட்டதை பாரு இருக்கே. ஐயோ ஐயோ. டமட்டர் போட்டுக்கலாம். டமட்டரில் பண்ணுறதுக்காக கொஞ்சம் அப்படியே உப்பு, ஊற்றி புளி கரைசல் தண்ணி ஊற்றியாச்சு.
சரி வையேன். இப்போ என்ன நாளைக்கு என்ன
எல்லாம் வச்சு வச்சு போட்டு அப்படியே நாறிட்டு கிடக்கிறதுக்கு.
இருக்கட்டும். குழம்பு அப்படியே மீன் குழம்பு நாரி போகும்.
சோறும் பாரு ரெண்டாவது இப்போ வச்சு எல்லாம் எக்ஸ்ட்ரா ஆகி கம்மியாகி இங்கே அப்படியே அப்படியே கிடக்குது. எல்லாம் வேணுட்டே இங்கே வேலையாவி ஆவி இது பண்ணுது. மூஞ்சு மாறையும் பாரு, மண்டை சைஸ் ஜராப்பா நீ சோறு திங்காம இரு, ஒன்று மிதி மிதி மிதிப்பேன். நல்லா பதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி. மிஷின் ஆன் பண்ணால் மிஷினில் இருந்து வராமல் வேறு பக்கமாக இருந்து வருமோ? எருமைக்கடா. ஆ அதான் சரியான லூசோலு. உங்களுக்கெல்லாம் நான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? இதுவும் சொல்லுவியே, இதுக்கு மேலேயும் செய்வியே.
ஓகே.
எல்லாம் பண்ண சொல்லிட்டு கிடந்து தூங்குதாரு பாரு, கூறு கட்ட முட்டோம்.
இப்படி தான் டெய்லி பண்ணிவிட்டு நான் சோறு பண்ணி தரல, அது தரல, இது தரல நான் அவளாதி சொல்லி என் பேருக்கு எடுக்கணும். இதான் என் முட்டாள். இந்த முட்டாள் மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுத்து கெட்ட பேர் மாத்திரம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கிது. ஆனால் உங்கள் பாட்டியும் நம்புதாவோ. ஆனால் இந்த குடிகார பக்கிகளுக்கு மாத்திரம் என்னத்தை செஞ்சு கொடுத்தாலும் ஒன்றும் செய்யலை செய்யலைன்னு மாத்திரம் நம்மளுக்கு பேர்.
அதெல்லாம் இருக்கு.
இதை பண்ண அது பண்ண ஆர்டர் போட்டு எல்லாம் வாங்கி மாத்திரம் சொல்லியாச்சு. கிண்டி வச்சாச்சு. தனியா ஆல்ரெடி இவ்வளோ சோறு இருக்குது. நான் பொங்காமையாவது இருந்திருப்பல்ல. சாப்பிடுற மாதிரி பில்டப் மாத்திரம் விட்டாச்சு. சரி, என் ப்ரௌனி தின்னுட்டு போட்டோம். இரு அம்மா வந்து சோறு வைக்க போரு. அந்த பிள்ளையாவது சாப்பிடும். ஃபிஷ் எல்லாம் கொதிக்கும் போது போட்டுட்டு தனித்தனியாக போடணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று எல்லாம் ஒட்டிட்டு பிஞ்சிட்டு வந்துடும் நம்ம ப சர்வ் பண்ணும்போது. அதே மாதிரி போட்டதுக்கப்புறமா ரொம்ப கொதிக்கவும் விடக்கூடாது. ம்
வாஷிங் மிஷினில்.
இப்போ நம்ம மீன் போட்டு கொதிக்க விட்டதுக்கு அப் லைட்டாக தான் கொதிக்கணும். அப்படியே அந்த லைட் சூட்டில் தான் இருக்கணும் மீன். கொதிச்சிச்சுன்னா அந்த இதெல்லாம் தனித்தனியாக பிஞ்சிரும். அதுக்கப்புறமா கரண்டியும் போட்டு ரொம்ப கலக்கு கலக்குன்னு கலக்கக்கூடாது ஃபிஷ்ஷுக்கு மாத்திரம். அப்படி அந்த இதோடு எடுத்து அலசி தான் விடணும் குழம்ப. சில பல விஷயங்கள்லாம் என்னோடய லைஃப்பில் நிறையாவே இருக்குது. அதெல்லாம் ஒரு நாள் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுற ஷேர் பண்ணுவேன். இல்லை எங்கள் அம்மாவுக்காக மட்டுமே. நான் என்னத்தை சொன்னாலும் புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்கல்ல, அவங்களுக்காக வந்து வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு. ஆசை ஆசையாக சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு வச்சா எதையும் திங்கிறது கிடையாது. அப்புறம் எனக்கு ஒன்றுமே செஞ்சு தரல, எதுவும் பார்க்கல, ஆச்சா பூச்சான்னு பிராடுத்தனம் பண்ணுறது நியூஸஸ். ஓகே, குழம்பு ரெடி. இனிமே அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். இந்த சாப்பாடு நம்ம ப்ரௌனிக்கு தான். சூடாக இருக்குது. அவனுக்கு தான் சாப்பாடு. ஃபஸ்ட்டு அவனுக்கு கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். சாட்டல்ல அப்போ பொரிக்கிறதுக்கு பேன் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த சோறு எப்போ வேக முடியுதோ. எங்கள் ரெண்டு பேருக்கு மாத்திரம் பொரிச்சிச்சு. மிச்ச மீன் எல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிட வேண்டியதுதான். இங்கே சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. அங்கே ஒன்று கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்படி ஒரு போதை. எப்போதுமே எங்கள் வீட்டில் இதான் வேலை. நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு, அப்புறம் அப்படியே போய் ஃப்ளாட் ஆகி தூங்கிடுவார். இல்லைன்னா நம்மளை வாங்கிட்டு வர சொல்லி ஆர்டர் போடுவார். அப்புறம் அப்படியே ஆ நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் நான் அப்புறம் நான் அப்புறம் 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 அப்புறம்னு அவ்வளோதான் ஃப்ளாட். அப்புறம் சொல்கிறது எனக்கு எதுவுமே வேணுமான்னு கேட்கல, என்ன சாப்பிடுவியான்னு சொல்லலைன்னு காலையில் போல் தெளிஞ்சதுக்கப்புறம் பெரிய வீரசுர மாதிரி நம்மகிட்ட கத்துது. இதே சுவாலி. நாங்களாம் உன்னை திங்காதான்னு சொன்னோம். எனக்கு நாஸ்தா யார் பார்த்து தந்தா? எனக்கு யார் சாப்பாடு போட்டால்? அடுத்த வீட்டு கிளவியாக வந்து கொடுத்தா? செய்கிறது நாங்கள், ம் திட்டும் எங்களுக்கே, சண்டை போட்டு அழ வைக்கிறதும் எங்களை தான். இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, இதை வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு ஒரு சண்டை இழுப்பார் தெரியுமா? அதுதான் பெரிய ஒரு இது. ம் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ம் அது ஏன் சொல்கிற? சொல்லாமல் இரேன். ஏன்னா ஊரில் உள்ள அடுத்தவங்களுக்கா செய்கிற? நீ கட்டிட்டு வந்த உன் பிள்ளை உன் பொண்டாட்டிக்கு தானே பண்ணுற. அந்த மனசு ஏன் வரமாட்டேங்குன்னு தெரில. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? இன்று வந்ததென்ன, நீ கொண்டு போவதென்ன, என்ன உனக்கு புரியுமா? வாழ்க்கை இங்கே யாருக்கும் சொந்தமில்லையே. ஹே, வந்தவனோ தடுப்பவனோ இருப்பதில்லையே. நீயும் நானும் நூறு வருஷம் இருப்பதில்லை பாருப்பா. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய். சாப்பிட போகிறோம், டைம் ஆயிடுச்சு.